நம்ம குலதெய்வ எல்லையில் இருக்க தாய்மார்கள் இருக்காங்கல்ல, பெண்கள், அவங்க உடல்ல சாமி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான பத்து அறிகுறிகளை காட்டும்? ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்களுக்குள்ள அந்த சாமி நிக்குது, அவங்கள அறியாம நிக்குது. அப்படி இருந்தா எது மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, விட்டு போன குடும்பத்தை, விட்டு போன சொந்தத்தை, விட்டு போன உறவுகளை இணைக்கிற முதல் பணி அவங்க செய்வாங்க. யாரு? எந்த பெண்மணி மேல சாமி நிக்குதோ அந்த பெண்மணி. ஒரு குலதெய்வம் அந்த எல்லையில அந்த பெண் தெய்வம் எப்படி எல்லா குலமக்களையும் இணைக்குதோ, எல்லாரும் வேணும்னு நினைக்குதோ, அதே மாதிரி அந்த பெண்மணியோட உள்ளம் இருக்கும். அதற்குரிய அனைத்து பணிகளையும் செய்வாங்க. இதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா சொந்த பந்தங்களே இல்லாம ஆளண்டாம நாங்க இருந்துட்டோம். ஆனா என்னன்னு தெரியல, இந்த பெண்மணி வந்ததுல இருந்து, இந்த குடும்பத்துல வந்ததுல இருந்து விட்டு போன எல்லா சொந்தத்தையும் இணைச்சிட்டாப்பா. அவ யாரும் அப்படி செய்ய முடியாது. அந்த உள்ளம், அந்த எண்ணம் வியப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, தெய்வம் உடலுக்குள்ள அல்லது அவங்கள அறி அவங்கள அவங்க மேல வர இருந்துச்சு அப்படின்னா இது போன்ற மாற்றங்கள் அவளை அவங்கள அறியாமையே அவங்களுக்கு நடந்துடும். சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எதிரியாக இருந்தாலும் தனக்கு எத்தனை வினைகள் செஞ்சாலும் அவங்களுக்கும் சேர்த்து நல்லது செய் நல்லது செய்யற எண்ணம். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படின்னா, அவங்க மேல வர்ற சாமி, அவங்க மேல வர்ற சாமியை வச்சு அவங்களுக்கு ஆயிரம் தீய வினைகள் நடந்தாலுமே, என்னதான் நடந்தாலும் என் பிள்ளைய என் பிள்ளைய எனக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத மறந்து, செஞ்ச வினைகளை மறந்து அவங்கள நம்ம சாமி காத்து நிக்கணும்னு அவங்களுக்காக துடியா துடிக்கிற அந்த உள்ள இருக்குல்ல, அந்த இதயம் இருக்குல்ல, அந்த பண்பு அந்த குணம் பொருந்தியவர்களாக பெண்கள் இருப்பாங்க. சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க மேல சாமி வருது, ஆனா அந்த சனம் ஏத்துக்கல. உன் மேல சாமி வரலப்பா, உன் மேல மட்டுமா சாமி வருது, எல்லார் மேலையும் சாமி வருது அப்படி நாங்க ஒரு சில அவமரியாதை, ஒரு சில சொற்களை கற்களா அவங்க மேல எறிகிறாங்க. அப்ப அந்த சொற்களா கற்களா எரிஞ்சாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, பரவாயில்ல, யாரு சொன்னா என்ன, சொல்றவங்க சொல்லட்டும், ஆனா எனக்கு தெரியும்ல, என் மேல வர்ற தெய்வத்துக்கு தெரியும்ல, இவங்க சொல்றதுனாலயா என் மேல சாமி வந்துச்சு, இல்லை நானா விருப்பப்பட்டா சாமி ஆடுறேன், என்னை அறியாம நடந்த விஷயம், அதனால யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தெய்வம் கொடுத்த பணியை என்னால முடிஞ்சதை நான் செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. என்னப்பா நம்மளை இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இனி எதுக்கு நம்ம போகணும், இவங்க முகத்துல முழிக்கணும், இவங்க கூட நம்ம ஏன் நிக்கணும் அப்படின்னு இருக்கிற சனங்களுக்கு மத்தியில யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லையா, தெய்வம். ஏன்னா சாமி எப்படி தாங்க, பத்து பிள்ளை இருந்தாலும் அந்த பத்து பிள்ளையில அந்த அந்த தெய்வத்துக்கே ஒரு சில எதிர்வினை ஆற்றினாலும் என் பிள்ளையா இன்னைக்கு இருக்கிற பிள்ளை நாளைக்கு மாறுங்கிற குணம் தெய்வ குணம். அந்த குணம் இயல்புலேயே அந்த சாமியாடிகள் கிட்ட, அதுவும் பெண்கள் மேல அதிகமா இருக்கும். இதுதான் மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உண்மையா நீதியா நேர்மையா இருந்தா இருப்பான். அப்படி இருந்து நம்ம சாமி நம்மளை காத்து கொடுத்தா காத்து கொடுக்கட்டும், இல்லையா நமக்கு அந்த சாமி நம்மளை அழிச்சாலும் பரவாயில்ல, அந்த சாமியால பல கருமாயங்களை கஷ்டங்களை நாம பட்டாலும் பரவாயில்ல, எல்லாம் எது நடந்தாலும் என் தெய்வம்தான், என் தெய்வத்தோட காலடி தான் அப்படின்னு மலவோல நம்பிக்கை வச்ச பெண்களா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த குணங்கள்லாம் யாருகிட்ட இருக்கும் அப்படின்னா, அவங்க மேல சாமி வருது அல்ல சாமி வரப்போகுது, சாமி அவங்களுக்கு மேல அணு கோதுது அப்படின்னா இது போன்ற நிகழ்வுகள் இது போன்ற விஷயங்கள் அவங்கள அறியாமையே நடக்கும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னையா நம்ம சாமி அப்படி சாமி அப்பா, எப்படி ஊர்மைக்க நாடுமைக்க இருந்த சாமியோட நிலை இப்படி இருக்கே, இதை நாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர ஒன்று சேர்ந்து இதை சரி செய்ய வேணாமா, ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க, எல்லாரும் வாங்க, நம்ம சாமி நம்மளை காக்க போகுது, வேற நம்மளை விட்டு வேற யாரை காக்க போகுது, நம்ம சாமி நல்லா இருந்தா தானே நம்ம பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாரும் வாங்க ஒன்று சேருவோம், ஒன்று சேர்ந்து நம்ம சாமிக்கு முடிஞ்சதை நாம செய்வோம், நம்ம தெய்வத்துக்கு எல்லாம் இப்படி இருக்கு, தெய்வத்தோட இந்த உருவ சிலைகள் இப்படி இருக்கு, நம்ம சாமியை பல காலமா நம்ம வணங்காம இருக்கோம், நம்ம சாமி ஆதியில இப்படி பேசிச்சு, இப்ப இப்படி இந்த நிலையில இருக்கு, பார்க்கவே மனசு பொறுக்க மாட்டுது, எல்லாரும் வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பான்னு அவங்கள கெஞ்சி கெதறி மன்றாடி இருக்கிற சனங்களை கூட்டி அந்த தெய்வத்துக்கு நல்லதை செய்யற குணம் தெய்வ குணம். அந்த குணமும் அந்த சாமியாடியாக ஆட இருக்கிற அந்த பெண்கள்கிட்ட இயல்புலே இருக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, குலசாமி தெய்வ மேல வ தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடியா இருந்தா அதை எதிர்த்து சண்டையிடுற வல்லமை, ஒரு பெண் தானே, நம்மளால நம்ம குடும்பம் பாதிக்கப்படுது, நம்ம கணவர் பாதிக்கப்படுது, நம்ம பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்களே, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுதேன்னு இல்லாம யாரு வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை தீய சக்தி வந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் எதிர்த்து நின்று சண்டையிட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த குணம், அந்த வீர குணம் அந்த பெண்கள், அந்த சாமியாடிகள்கிட்ட இருக்கும். இது ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, மனசானது ரொம்ப இலகுவாக வேகமாக உடையிற அந்த ஒரு நிலையும் இருக்கும். என்னப்பா என் பிள்ளை இப்படி சொல்லிடுச்சே, ஏன் என்னுடைய சொந்தங்கள் இப்படி சொல்லிடுச்சே, என் மக்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அந்த மனசுக்குள்ள எப்படி சொல்றது, அன்பால பாசத்தால உடைக்கிற உடையிற மாதிரியான ஒரு மனநிலையோட இருப்பாங்க. பாசம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கடை கையில் எடுத்து அவங்கள வீழ்த்திடலாம், அது மாதிரி இருப்பாங்க. மற்றபடி எந்த ஒரு ஆயுதத்தை எடுத்தாலும் வீழ்த்த முடியாத ஒன்றை பாசம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து அவங்கள வீழ்த்திட முடியும். அப்ப அப்படி வீழ்த்தும் போது அவங்க படுற அந்த வலி இருக்குல்ல, அந்த மன வலி இருக்குல்ல, சொத்தை புடிங்கிட்டு போனா கூட கவலை இல்லப்பா, என்னைய எது செஞ்சாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் பெருசா நினைச்சேன், என் பிள்ளைய என்னை எப்படி கஷ்டப்படுத்திச்சுலங்கிற அந்த அந்த தழும்பு, அந்த ஆறுறதுக்கு அவங்களுக்கு பல நாள் ஆகும். பாசத்தால ரொம்ப வேகமா உடையிற ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு வெகுவாக வீழக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க பாசம்னு ஒண்ணு வரும்போது. சரிங்க, இது ஏழு. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, தெய்வம் பிறந்த கதைய, வளர்ந்த கதைய, உருவான கதைய எல்லாத்தையும் அந்த எல்லையில இருக்க பெண் தெய்வம் யார்கிட்ட சொல்லும் அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்கிட்ட முதன்மையா சொல்லும். இந்த பாரத்தா நான் வந்தது, நான் வந்த கதை, பிறந்த கதை, வளர்ந்த கதை அவங்க அவங்களுக்குள்ளேயே வைக்காம யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு இருக்கிற சனங்களுக்கு நம்ம சாமியோட அருமை பெருமையில பாருங்கப்பா, நம்ம சாமி எப்படியெல்லாம் வழி வழியா வந்திருக்கு, நம்ம சாமி எப்படி எப்படி நம்மளை காத்து நின்றுருக்கு, நம்ம சாமியோட நிலை என்ன, இதெல்லாம் நாம எப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அந்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற அந்த ஒரு அந்த குணமும் அடிப்படையிலேயே அவங்ககிட்ட இருக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, சாமி ஆடி, எப்படி சொல்றது, சாமி ஆடி அருள்வாக்கு சொல்லி நல்லா நல்லா எல்லாரும் அவங்கள தூக்கி தலையில வச்சாலும் ஆணவம் இல்லாம, அதிகாரம் இல்லாம, அகம்பாவம் இல்லாம ஒரு எளிய ஒரு ஏழ்மையான ஒரு நிலையில எப்பயும் போல சமநிலையில இருப்பாங்க.
அந்த பெண்கள், அந்த சாமியாடிகள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு எதையும் தேடி அவங்கக்கிட்ட போல அவங்களுக்கு இயல்பா இருக்கிற அந்த குணத்தை பொறுத்து அந்த சாமி அவங்ககிட்ட வந்து நின்னதுனால தெய்வத்தோட குணம், தெய்வத்துக்கு ஆணவம் இருக்குமா, அகம்ப எல்லாத்தையும் சமமா பார்க்கும். யாரு ஏழை, யாரு அந்த மேல கீழே, ஏற்றம் இறக்கம் எதையும் பார்க்காது. அதே மாதிரி குணம் அந்த சாமியாடிகள்ட்டையும் இருக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, அந்த தெய்வம் எந்த சாமி அவங்க மேல வருதோ அப்படி வர்றதா இருந்தா அவங்க உடல்ல காட்டுற அந்த பத்தாவது அறிகுறி என்னவா இருக்கும் அப்படின்னா, பரவாயில்லப்பா, என்னைய நீங்க விட்டு விலக்கி நீங்க நம்ம சாமியை நல்லா கொண்டனைச்சாலும் நான் கூட ஒதுங்கி நிக்கிறேன், நீங்க நல்லா கும்பிடுங்க ஐயா ராசா, நீங்க நல்லா கும்பிடுங்க, என்னைய நீங்க நான் ஒதுங்கி நிக்கிறேன்னு நீங்க என்னைய உங்க கவனத்துல நீங்க எடுக்க வேணாம், பரவாயில்ல, நான் அந்த கோவில் என்னைய அந்த கோவிலுக்குள்ள நீங்க அனுமதிக்கா விட்டாலும் அந்த எல்லையை மிதிச்சு அந்த மண்ணை தொட்டு நான் கும்பிட்டு நான் வந்துகிட்டே இருக்கேன், என்னால யாரும் நீங்க கஷ்டப்படக்கூடாது, என்னால சாமி கும்பிடுக்கு தடையா காரணம் ஆகக்கூடாது, நீங்க கும்பிட்றத கும்பிடுங்க, என்னை விட்டு ஒதுக்குனாலும் வேணாம்னு என்னைய வெட்டி நீங்க எரிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருந்தா போதும், நம்ம சாமியை நீங்க நல்லா கும்பிட்டா போதும், எங்க இருந்தாலும் என் உள்ள என் தெய்வத்தை நினைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பெருந்தகு ஒரு பெரும் பெருமிகு அந்த தாய் உள்ள இருக்குல்ல அந்த குணம், தெய்வ குணம், அந்த குணமும் பெண்கள்கிட்ட இருக்கும். நான் சொன்ன அந்த பத்துமே சாதாரணதாங்க. ஆனா இதை புரிஞ்சவங்களுக்கு, இதுல அனுபவிச்சவங்களுக்கு நான் சொன்ன இந்த பத்து அறிகுறிகளும் அவங்களால உணரப்படும் சொல்லி நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு, பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.